கொலை, கொள்ளை, கொடூர செயல்களுக்காக ஒரு மனிதருக்கு மரண தண்டனை விதிக்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டதுக்காக அந்த காலத்தில் மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு இரக்கமில்லாத கொடூர மன்னர்கள் நாட்டை ஆட்சி செய்து வந்தாங்க. இவ்வளவு கொடுமை எங்கே நடந்தது? அப்படி என்னதான் அந்த மாம்பழத்தில் இருந்தது? மாசாணி அம்மன் யாரு? அவங்களுக்கு என்ன நடந்தது? எப்படி இறந்தாங்க? எதனால் தெய்வமாக மாறினாங்க? மாசாணி அம்மன் மயான பூஜை, மிளகாய் அரைத்து ஏன் அம்மனுக்கு பூசுறாங்க? மாசாணி அம்மனுடைய சக்திகள் பற்றியும் அம்மன் பற்றி சொல்லப்படாத பல சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணி கதைகளை பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் and welcome to hungry brains. நான் உங்கள் பாரதி. கதையோடு கலந்திடலாம். பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலையை நன்னங்கிற அரசன் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் அரசனை பார்க்கறதுக்காக அரண்மனைக்கு வந்தார். பரிசா ஒரு மாம்பழத்தையும் கொண்டு வந்தார். அரசே, இந்த மாம்பழம் ஒரு விசித்திரமான மாம்பழம். இந்த மாம்பழத்தோட சுவை இந்த உலகத்திலேயே எந்த மாம்பழத்திலையும் இருக்காது. ஆனால் இதை சாப்பிட்டுட்டு அதனோட கொட்டையை ஆற்றுல தூக்கி போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அரண்மனையை விட்டு போயிடுறாரு. மன்னரும் அந்த மாம்பழத்தை நல்லா ருசிச்சு ரசித்து சாப்பிட்டுட்டு மாங்கொட்டையை தூக்கி போடாமல் இன்னும் நிறைய சுவையான மாங்கனிகள் கிடைக்கும்னு நினச்சி மாங்கொட்டையை அரண்மனையிலேயே விதைச்சு மரமாக வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. பல வருஷங்களுக்கு அப்புறமா மரம் வளர்ந்து பூத்து குலுங்க ஆரம்பிக்குது. ஆனால் ஒரு பூ கூட காயாகாமல் எல்லாமே கீழே கொட்டி வீணாக போயிடுது. இதை பார்த்த கோபப்பட்ட மன்னர் அந்த முனிவரை தேடி கண்டுபிடிச்சு கூட்டி வந்து, ஏன் இன்னும் இந்த மரம் இன்னும் காய் காய்க்கலை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த முனிவர், என்ன காரியம் செஞ்சீங்க? நான் தான் அப்பவே சொன்னனே மாங்கொட்டையை தூக்கி போட்டுடுங்கன்னு, நீங்கள் ஏன் மரமாக வளர்த்தீங்க? இந்த பழம் என்னுடைய குருநாதர் பல வருடங்கள் தவமிருந்து எனக்கு கொடுத்தது. அதை நான் சாப்பிடாம நாட்டை ஆளும் மன்னர் நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சி தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் என் பேச்சை கேட்காம இப்படி வீண் வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டீங்களே அப்படின்னு முனிவர் சொல்கிறாரு. இதை கேட்டதும் மன்னருக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிடுச்சு. அப்போ இந்த மரம் காய்க்குமா காய்க்காதா அப்படின்னு முனிவர்கிட்ட கேட்குறாரு. இந்த மாமரம் காய்க்கும், ஆனால் ஒரே ஒரு கனி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது, வேற ஒரு நாட்டில் இருந்து வர்றவங்க தான் சாப்பிடணும். அதுதான் இந்த மாம்பழத்தோட மகிமையே அப்படின்னு சொல்கிறாரு. நான் சாப்பிடாத இந்த கனியை வேற யார் சாப்பிட போகிறாங்க அப்படின்னு மன்னர் கேட்குறாரு. அதுக்கு முனிவர் சொல்கிறார், இன்னொரு நாட்டில் இருந்து வர்ற ஒரு கன்னி பெண் தான் இந்த மாங்கனியை சாப்பிட போறா. அந்த பெண் சாதாரண பெண் கிடையாது, அஷ்டமா சித்திகள் கொண்ட தெய்வ பிறவி. உங்களுக்கு இந்த மரத்தோட கனி கிடைக்கலையேன்னு மரத்தை வெட்டிடாதீங்க. சகல சக்திகளும் கொண்ட ஒரு அம்மன் கன்னி பெண்ணா வந்து இந்த மரத்தில் காய்க்க போற பழத்தை சாப்பிடுவா. அது வரைக்கும் நீங்க பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
முனிவர் அரண்மனையை விட்டு போனதும் இந்த முறையும் அரசன் முனிவர் சொன்ன பேச்சை மதிக்காம எனக்கு தான் மறுபடியும் அந்த மாங்கனி வேணும்னு ரொம்ப ஆசையோட காத்திருக்கான். வேற யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி 24 மணி நேரமும் மாமரத்துக்கு காவல் வச்சு எப்போ சாப்பிடலாம்னு காத்துட்டு இருக்கார். அப்போ ஆனைமலைக்கு தாரகங்கிற ஒரு யானை வியாபாரி வியாபாரத்துக்காக தன்னுடைய பெண் தாரணியோட வந்து தங்கியிருக்காரு. தாரணியும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற சில பெண்களும் சேர்ந்து ஆற்றுக்கு குளிக்க போகிறாங்க. மன்னருடைய அரண்மனையை ஒட்டி இருந்தது தான் அந்த ஆறு. ஆற்றில் தாரணி தோழிகளோடு குளிச்சுட்டு இருக்கும்போது மன்னர் பாதுகாத்து வந்த மாமரத்துல இருந்து விழுந்த ஒரு மாங்கனி ஆற்றிலிருந்து நேராக தாரணியை நோக்கி வந்துருச்சு. பொன்னிறமான அந்த மாங்கனியை பார்த்ததும் தாரணி அந்த மாம்பழத்தை எடுத்து சுவைச்சு சாப்பிட்றா. மாம்பழத்தை ஒரு கன்னிப்பெண் சாப்பிட்றத பார்த்த காவலர்கள் அந்த பெண்ணையும் அவளுடைய தந்தையையும் அரசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மன்னன் கிட்ட, மன்னா, நாங்கள் இப்போது தான் இந்த ஊருக்கு வர்றோம், எங்களுக்கு நீங்கள் முரசு அறிவிச்சதோ தண்டோரா போட்டதோ எதுவுமே தெரியாது, எங்களை விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு உயிர் பிச்சை கொடுங்க அப்படின்னு கதறி அழுகிறாங்க. அவங்க சொல்கிற எதுவுமே மன்னரோட காதுலயே விழலை. எதுவுமே யோசிக்காம அந்த பெண்ணுக்கு மன்னர் மரண தண்டனையை விதிக்கிறாரு. மன்னா, எங்க பெண்ணோட எடைக்கு எடை தங்கமும் எங்க கிட்ட இருக்கிற யானைகளையும் நீங்களே எடுத்துக்கோங்க, இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாம் அப்படின்னு அந்த வியாபாரிகளும் அந்த பெண்ணோட தந்தையும் ரொம்பவுமே கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் எதையும் காது கொடுத்து கேட்காத மன்னன் தாரணியை கொலைகளத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. ஒரு மாங்கனிக்காக ஒரு அப்பாவி பெண்ணை கொலை செய்கிறாயே, நான் இறந்தாலும் மறுபடியும் வருவேன், இதே இடத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வமா நான் விளங்குவேன், ஆனால் என்னை கொலை செய்த நீயும் உன்னோட நாடும் நாட்டு மக்களும் அழிந்து போவீங்க அப்படின்னு சாபம் விட்டுட்டு தாரணி இறந்து போயிடுறா. அந்த கன்னி பெண் உயிரை விட்ட இடத்துல அந்த பெண்ணோட தந்தையும் அவர் கூட இருந்த மற்ற சில வியாபாரிகளும் சேர்ந்து மண்ணால ஒரு உருவத்தை செய்கிறாங்க. மாம்பழத்துக்காக உயிர் விட்ட காரணத்தினால மாங்கனி அம்மன்னு அந்த உருவத்தை வழிபடுறாங்க. காலப்போக்கில் மாங்கனி அம்மன் மாசாணி அம்மனா மருவி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஆனைமலையை ஆண்டு வந்த நன்னங்கிற அரசன் எதிரி நாட்டு படைகளால் தாக்கப்பட்டு அவனுடைய வம்சமே அழிந்து போயிடுது. இவ்வாறு தான் மாசாணி அம்மன் தோன்றினதா ஒரு வரலாறு சொல்லுது. ஆனால் மற்றொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ராமாயண காலத்தில் கௌசிக மன்னராக இருந்து ரிஷியா மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களை பெற்றவர். தன்னோட உடலையே திரியாக்கி எரிச்சு காயத்ரி மந்திரத்தை போதித்தவர். இத்தகைய தவசியில ராஜஸ்ரீ பட்டம் பெற்று விஸ்வாமித்திரருங்கிற பெயரோட விளங்கினார். இவர் ஒரு முறை கனகமலையில தவம் செய்துட்டு இருந்தப்போ தாடகைங்கிற ராட்சசி அவரது தவத்துக்கு இடையூறு செய்கிறா. தாடகை விரதம் இருந்து பல வரங்களையும் படைபலத்தையும் பெற்றவள். ராவணனிடமிருந்து பல சக்திகளையும் பெற்றவள். இறுதியா விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரத மகன்களான ராமர் லட்சுமணர் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர்றாரு. ராமர் தாடகைய ஒரு பெண்ணுன்னு யோசிச்சாலும் விஸ்வாமித்திரர் அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் ஒரு ராட்சசின்னு சொல்லி அவளை வதம் செய்ய சொல்றாரு. அப்படி வதம் செய்யறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி ஈஸ்வரியை நோக்கி தவம் செய்கிறாரு. ஈஸ்வரியும் ராமச்சந்திர மூர்த்தி முன்னாடி தோன்றி தாடகையை எப்படி வதம் செய்யணும்னு சில சூட்சுமங்களை சொல்கிறாங்க. அதாவது முதல்ல தன்னை ஒரு மண்ணால் ஈஸ்வரி போல உருவாக்கி அந்த மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழிச்சிட்டு அப்புறம் தாடகையை வதம் செய்ய சொல்கிறாங்க. அதே போல் ராமச்சந்திரமூர்த்தியும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செஞ்சு தாடகையை வதம் செய்ய போயிடுறாரு. அந்த நேரத்தில் மண்ணால் செஞ்ச ஈஸ்வரியை அழிக்க மறந்துடுறாரு. தாடகையை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. அப்படி உருவானது தான் மாசாணி அம்மன்னு ஒரு வரலாறு சொல்லுது. பிறரால் வஞ்சிக்கப்பட்டவங்களும் சொத்துக்களையும் தன்னோட உடைமைகளையும் பறிகொடுத்தவங்களும் திருட்டு போன்ற ஏமாற்றங்களுக்கு ஆளானவர்களும் இங்கே வந்து அம்மனுடைய முன்னாடி நின்று தங்களுக்கு நேர்ந்த இன்னல்களை நினச்சி முறையிட்டு கோயிலில் இருக்கிற நீதிக்கல்ல மிளகாயை துவையலாக அரைச்சி பூசிட்டு போவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இதன் மூலமாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்கன்னு நம்பப்படுது. மிளகாயை அரைச்சி வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் 90வது நாளில் அம்மனுக்கு எண்ணெய் காப்பு நடத்தி மகிழ்கிறாங்க.